வணக்கம். காய்கறி வகைகளில் ஒன்றான பூண்டு நாம் தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வதால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். பூண்டு உற்பத்தி செய்யும் நாடுகளில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் இந்தியா உள்ளது. பூண்டு இயற்கையாகவே சூட்டை கிளப்பும் என்பதால் கோடை காலத்தில் இதை குறைவாக உட்கொள்ள வேண்டும். குளிர்காலத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த பூண்டை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடலில் உண்டாகும் மாற்றங்கள் ஆகியவை குறித்து இங்கே விளக்கமாக பார்க்கலாம். ஆரோக்கியமான உடல் நலத்துக்கு உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொள்ளும் உணவு சேர்க்கப்படும் பொருட்கள் சுவைக்காக மட்டுமல்லாமல் நம் உடலுக்கும் வலு சேர்க்கும் வகையில் இருக்க வேண்டும். சில நேரங்களில் உணவின் சுவைக்காக சேர்க்கும் பொருட்களின் மருத்துவ பயன்களை தெரிந்து கொள்ளாமலேயே அவற்றை ஒதுக்கிவிடுவோம். அந்த வகையில் சமைக்கும் போது உணவில் மணத்திற்காகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படும் பொருளான பூண்டின் பயன்கள் பற்றி இங்கு நாம் பார்க்கலாம். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவும் பூண்டுடன் உங்களது நாளை தொடங்குவது சிறப்பாக இருக்கும். உறுதியில்லாத ஒடிசலான பெரும்பாலும் பச்சை நிறம் கொண்ட தண்டுகளுடன் கூடிய பூண்டு பழங்காலத்திலிருந்தே சமையலில் பயன்பட்டு வருகின்றது. பூண்டில் vitamin B six, vitamin C, துத்தநாகம், நார்ச்சத்துக்கள், கால்சியம், மெக்னீசியம், செலினியம், மாங்கனீசு போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. அதேபோல் பூண்டில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் போன்றவையும் காணப்படுகிறது. மருத்துவ குணங்களால் இது பெரும்பாலான நாடுகளில் அனைத்து உணவு வகைகளிலும் சேர்க்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பூண்டில் உள்ள சத்துக்கள் உங்கள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுகிறது. இது உங்கள் ஆற்றல் அளவை அதிகரித்து கூடுதல் கலோரிகளை எரிக்கிறது. இதனால் எடை இழப்பு என்பது சாத்தியமாகிறது. உயர் இரத்த அழுத்தம் பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் இரவு தூங்க செல்வதற்கு முன் பசும்பாலில் பூண்டை கொதிக்க வைத்து குடித்து வந்தால் இரத்த அழுத்தம் குறையும். காலையில் வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிடுவது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. ஆக்சிஜனேற்ற பண்புகள் காரணமாக பூண்டு இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரை ஆகியவற்றை பூண்டு கட்டுக்குள் வைக்கிறது. பூண்டில் அலிசின் என்ற ஒரு காம்பவுண்ட் உள்ளது. இது உங்கள் உடலில் கணையத்தின் செயல்பாட்டை தூண்டிவிடுவதோடு மட்டுமில்லாமல் உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்கிறது. இதனால் நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயம் குறைகிறது. பூண்டை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. இதிலுள்ள துத்தநாகம் மற்றும் வைட்டமின் சி தொற்று நோய்களை எதிர்த்து போராடுகிறது. பூண்டில் உள்ள அஜோன் என்ற ரசாயனம் படர்தாமரை மற்றும் பாதப்படை போன்ற சரும பிரச்சனைகளை சரி செய்கிறது. இதில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் பற்ப பற்களில் ஏற்படும் வலியை சரி செய்கிறது. அதே சமயம் பூண்டின் சாறு ஈறுகளில் எரிச்சலை உண்டாக்கும். பூண்டில் அடங்கியுள்ள மெக்னீசியம் மற்றும் செலினியம் போன்ற சத்துக்கள் டெஸ்டோஸ்ட்ரோன் அளவை அதிகரித்து ஆண்களின் பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பூண்டை பச்சையாக சாப்பிடுவதால் சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பாதிப்புகளிலிருந்து விடுதலை பெறலாம். செரிமானம், மாதவிடாய் கோளாறுகள், எலும்புகள் உறுதியற்ற தன்மை, மனச்சோர்வு போன்றவற்றையும் பூண்டு சை சரி செய்கிறது.
வெறும் வயிற்றில் காலை மாலையில் மூன்று அல்லது நான்கு பூண்டு பற்களை பாலில் போட்டு கொதிக்க வைத்து சாப்பிட்டு வந்தால் உடல் நலத்திற்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது. பூண்டை பச்சையாக அப்படியே சாப்பிட்டால் நமக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்கிறது. அதே சமயம் பூண்டில் உள்ள அதிகப்படியான ஒருவித வாசனை சிலருக்கு பிடிக்காது. அவர்கள் பூண்டை வறுத்தோ வேக வைத்தோ சாப்பிடலாம். பூண்டில் அல்லிசின் கலவை அதிகம் இருக்கிறது. இதனை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது நச்சுக்களின் அளவு அதிகரித்து கல்லீரலில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பூண்டில் உள்ள ரசாயனங்கள் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். அதிகமாக பூண்டு சாப்பிடுவதால் அரிப்பு, தோல் தடிப்பு போன்ற சரும பிரச்சனைகள் ஏற்படலாம். பச்சையாக பூண்டை எடுத்துக்கொள்வது தலைவலியை உண்டாக்கும். அதேபோல் மருந்து எடுத்துக்கொள்கிறவர்கள் மருத்துவர்களின் ஆலோசனைகள் படி பூண்டு எடுப்பது நல்லது. எரிச்சல், வயிற்றுப்போக்கு, குமட்டல் மற்றும் வாய்ப்புண் போன்ற பிரச்சனைகளை பூண்டு ஏற்படுத்தினால் உடனடியாக சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். பூண்டில் உள்ள அஜோன் என்ற சல்பர் பிளேட்லெட் எதிர்ப்பு முகவராக செயல்படுகிறது. இது இரத்தம் உறைதலுக்கான பண்புகளை கொண்டிருந்தாலும் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது இரத்த உறைதலை தடுத்து இரத்தப்போக்கை ஏற்படுத்துகிறது. இது மருத்துவ சிகிச்சைகளின் போது ஆபத்தை ஏற்படுத்தலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் பூண்டை அதிகமாக சாப்பிடக்கூடாது. பூண்டில் உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் உச்சந்தலையில் சேதத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை அழிக்க உதவுகின்றது. அதேபோல் இதிலுள்ள வைட்டமின் சி முடி வளர்ச்சியை தூண்டும் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. மேலும் மயிர்கால்களை சுத்தப்படுத்தி வலுப்படுத்தவும் முடி உதிர்வை தடுக்கவும் பூண்டு உதவுகிறது. பூண்டில் உள்ள செலினியம் மயிர்கால்களில் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதோடு பொடுகு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறது. பூண்டை தேன், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் போன்றவற்றுடன் சேர்த்து தலைமுடிக்கு பயன்படுத்தலாம். பூண்டை சமைக்காமல் பச்சையாக சாப்பிடுவது நல்லது. ஆனால் அதில் இருக்கும் வாசனை காரணமாக அப்படி சாப்பிட பிடிக்காதவர்கள் பேஸ்ட், பொடி, வேக வைத்து வறுத்து சாப்பிடலாம். எப்படி செய்து சாப்பிட்டாலும் உடலுக்கு ஆரோக்கியமான நன்மையே கிடைக்கிறது. குறிப்பாக கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் பாலில் பூண்டை சேர்த்து வேக வைத்து குடித்து வருவது மிகவும் நல்லது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.